கருட புராணத்தின் தண்டனைகள் பகுதி இரண்டு. பொய் சாட்சி சொல்லி நிரபராதிகளை துன்பத்திற்கு உள்ளாக்கும் மனிதர்கள் துர்நாற்றம் கொண்ட நீரில் ஆன்மாக்கள் அழுத்தப்பட்டு துன்புறுத்தப்படுவார்கள். மனைவியை துன்புறுத்தி வதைக்கும் நபர்களை தீக்கோளால் சுட்டு தண்டிக்கப்படுவார்கள். எந்த தொந்தரவும் செய்யாத மிருகங்களை வதைக்கும் பாவிகள் கூரிய அம்புகளால் குத்தப்பட்டு துன்பத்தை அனுபவிப்பார்கள். தர்மமே செய்யாத மனிதர்கள் கொடிய ஜந்துக்களும் பிசாசுகளும் வாழும் வைதரணி என்ற நதியில் விழுந்து துன்பப்படுவார்கள். பாவம் புண்ணியம் எதையும் கண்டுகொள்ளாமல் காசுக்காக எதையும் செய்பவர்கள் இங்கு முள்தடிகளாலும் முள் செடிகளாலும் குத்தப்பட்டு துன்புறுத்தப்படுவார்கள். பிறர் உழைப்பை சுரண்டி வாழும் மனிதர்கள் புழு பூச்சிகள் கிருமிகளுக்கு இரையாவார்கள். தறி கெட்ட காம இச்சையால் கொடுமைகள் செய்யும் பாவிகளுக்கு நெருப்பால் செய்யப்பட்ட பதுமைகளை தழுவப்பட்டு துன்புறுத்தப்படுவார்கள். பொய் சொல்லி பிறரது உடைமைகளை கவரும் பாவிகள் எரியும் அக்னி குண்டத்தில் வாட்டப்படுவார்கள். பிறரை ஏமாற்றி அளவுக்கு மீறி பொருள் சேர்த்தவர்களை கொடிய மிருகங்கள் ஏறி மிதித்து துன்புறுத்தும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பெறுவதற்கு Code And Creation சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.